கோபம் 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 கையாளுறதுக்கு, அந்த கோபத்தை கையாளுறதுக்கு அஞ்சு வழிகள் இருக்குது. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதுல இருந்து நாம கொஞ்சம் விலகி இருந்து பார்த்தோம்னா போதும். அப்போ ஆசுவாசப்படுத்திக்கிட்டு மீண்டும் நம்ம வேலையை ஆரம்பிச்சோம்னா எல்லா சாதனங்களையும் நம்ம கண்ட்ரோல் செய்ய முடியும். அதுக்கு ஒரு கண்ட்ரோல், ரிமோட் கண்ட்ரோல் இருக்குது. அது மாதிரி நம்ம கோபத்தையும் கட்டுப்படுத்த நாம நம்மளுடைய மூச்சை கவனிக்கணும். மூச்சை கொஞ்ச நேரத்துல நம்முடைய கவனிச்சோம்னா நம்முடைய கோபம் தானாகவே குறையிறத நாம உணர முடியும். கோபம் உருவாக்குற அந்த சூழல் அல்லது செயல் எது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா எல்லா வேலைகளுமோ அல்லது எல்லா சூழலோ நமக்கு கோபத்தை விளைவிக்கவே விளைவிக்காது. அதுல இருக்கிற ஏதாவது ஒரு விஷயம் மட்டும்தான் நமக்கு கோபத்தை உண்டு பண்ணும், கோபத்தை விளைவிக்கும். அதை பார்த்து முடிஞ்ச மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அதை மாற்றணும், அல்லது அதுக்கு தகுந்த மாதிரி நாமளே நம்மளை மாத்திக்கணும். உங்களுக்கு அதிகப்படியான கோபம் வர்ற பொழுது எதுக்காக கோபம் வர்றது, அப்புறம் எதுக்காக வருது அப்படின்ற அந்த காரணத்தை என்னன்னு நாம எழுதணும். நாம எழுதுறப்போ கோபம் நமக்கு குறைஞ்சு போயிடும். நீங்க அடிக்கடி கோபப்படுற அந்த விஷயம் என்னது அப்படின்னு பார்க்க முடியும். உங்களது வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிற அந்த விஷயங்களை நாம பார்த்து அதை கோபப்படுறது எப்போ, அது எப்படி நம்ம வித்தியாச முறையில வித்தியாசமான முறையில அணுகிறது அப்படிங்கிறத நாம நமக்கே அது உள்ளுணர்வு நமக்கு உணர்த்தும். அதை காட்சிப்படுத்தி பாருங்க. நிச்சயமா நீங்க அந்த கோபப்படுற அந்த நபர்கிட்ட அந்த அணுகுமுறையை மாத்துவீங்க, கண்டிப்பா மாத்துவீங்க. கோபம் குறையும். மேல இந்த சொன்ன அந்த அஞ்சு விஷயங்களை நாம கடைபிடிச்சோம்னா நிச்சயமா நிச்சயமா நாம கோபத்திலிருந்து சரியான முறையில வெளிவந்து சாந்தமான நல்ல மனிதரா மாற முடியும். நிச்சயம் முடியும். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.